சுத்த சன்மார்க்க சாதனையின் அடிப்படை அம்சங்கள் Vallalar கூறி உள்ளார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. மூன்று சாதனையில் மனப்பூர்வமாக ஈடுபடுவதுதான் வெற்றிக்கு திறவுகோல். கடுமையான சாதனையின் மூலமாகத்தான் ஆத்மானுபூதி அடைய வேண்டியுள்ளது. சாதனை வெறும் வழக்கமான காரியமாகிவிடக்கூடாது. கடவுளை பிரதயக்ஷமாக பார்க்கவும், சகஜ சமாதி மூலம் அமரநிலையாகிய அமிர்தத்தை பருகவும், எப்பொழுதும் தூய ஒருமை நிலை பாவனையோடிருக்கவும், மனப்பூர்வமான வேட்கையோடு இருத்தல் வேண்டும். சாதுரியத்தோடு கூடியவருக்கும், தனது தீர்மானத்தில் உறுதியாக இருப்பவருக்கும், சத்தியத்தின் சிகரத்தை எட்டிப்பிடித்தேயாக வேண்டும் என்னும் தளரா ஊக்கமுடையவருக்கும் இந்த மார்க்கம் சுலபமானது. அருட்பெருஞ்சோதி தனி கடவுளை அடைகிறார்.